எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையலேருந்து தனா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து உளுத்தம்பருப்பு துவையல் அரைக்க போகிறோங்க. வாங்க எப்படி அரைக்குதுன்னு பார்க்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. துவையலுக்கெல்லாம் நல்லெண்ணெய் விட்டு செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட கருப்பு உளுந்து இருந்தாலும் கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா ப்ரௌனாக வறுத்துக்கலாங்க, கரிஞ்சிடக்கூடாது. கேஸ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வைங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. வச்சிங்கன்னா கரிஞ்சிரும், அப்புறம் துவையலோட டேஸ்ட்டே மாறிடும். இப்போ இது நல்லா வறுபடட்டுங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுக்கணுங்க. இப்போ வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற வரமிளகா போட்டுக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ரெண்டு பத்து தேங்காய் போட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இந்த பருப்பு கூடயே சேர்த்து நல்லா வதக்கிங்க. இது நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ இதை வேறு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி நல்லா ஆறுன பிறகு ஃபஸ்ட்டு இதை போட்டு அரைச்சிருங்க. அதே அதே கடாய் வச்சுருக்கேங்க. இப்போ வந்து நான் தக்காளி வந்து ஒன்றே ஒன்று போடுறேங்க. பெரிய தக்காளின்றதுனால ஒரு தக்காளி போடுறேன். நீங்கள் மீடியம் சைஸில் இருந்தால் ரெண்டு தக்காளி போடுங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி போட்டு இதையும் நல்லா வதக்கிங்க. தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வேகணுங்க. அப்போ தான் வந்து துவையலுக்கு நல்லாயிருக்கும். இந்த துவையல் வந்து நம்மளுக்கு குழம்பே தேவை கிடையாதுங்க. சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம வந்து இப்போ இதை மிக்சியில் போட்டு ஒரு பல்ஸ் மூடில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். முதல்ல இது மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கணுங்க. அரைச்சிட்ட பிறகு தான் நம்ம தக்காளி போட்டு அரைக்கணும். இப்போ நம்ம தக்காளி போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க, கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. த துவையல் வந்து கெட்டியாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ அந்த தொ பருப்போடு போட்டு நம்ம அரைச்சிடலாம். துவையல் வந்து இந்த அளவுக்கு திக்காக இருக்கணுங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுக்கு தாளிப்பெல்லாம் தேவை கிடையாதுங்க. நம்ம சூடான சாதத்தை போட்டு இந்த துவையல் போட்டு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சமாக சாப்பிட்றவங்க கூட இந்த துவையல் போட்டு சாப்பிட்டா நிறைய சாப்பிடுவாங்க. நல்லா ஜீரணமாகும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.